புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் vakram பரிவர்த்தனையாக இருந்துச்சுன்னா லவ் பிரேக்கப் ஆகும். அப்ப அந்த பையனுக்கு புதனோட வக்ரமான கிரகம் ஒன்று இருக்கு. அடுத்து இன்னொரு நீங்க மேரேஜ் பண்ணிக்குவேன், சரி ஓகே, அந்த மேரேஜ் பிரேக்கப் ஆகும். அது எப்படி சொன்னீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனோட இருக்கக்கூடிய கிரகம் vakram. சுக்கிரன் புதன் ஒன்னா இருக்குது, கூட இருக்கக்கூடிய கிரகம் பரிவர்த்தனையாக. அப்போ உனக்கு லவ்வும் பிரேக்கப் ஆகும், கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணமும் பிரேக்கப் ஆகும்.
பல லவ் பண்றாங்க. அந்த அட்டகத்தி மாதிரி நிறைய லவ் பண்ணி பிரேக்.
அது எல்லாத்துக்கும் இப்போ இப்போ சுக்கிரன் புதன் ஒன்னா இருந்தாலே இப்போ எல்லாருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்களே, அவங்க எல்லாத்துக்கும் பல லவ் இருக்கும், வெளியே தெரியாது. ஆமா, சுக்கிரன் புதன் சேர்ந்துச்சுன்னா லவ் கொடுத்துட்டே தான் இருக்கும். அது வந்து வெளியே தெரியாம லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்க படமா எடுக்கிறப்ப அவருக்கு முன்னால கேமராவுக்கு தெரியுது, உங்களை வச்சு படம் எடுத்து என்ன வச்சு படம் எடுத்தா நிறைய இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப இந்த குருவுடன் சேர்ந்த ஒரு கிரகம் பிரச்சனையா இருக்குன்னு வைங்களேன். அப்ப என்னன்னா சூரியன் சுக்கிரன் சாரி புதன் சுக்கிரன் குரு இருக்கு. குரு பரிவர்த்தனையா இருக்குது, சுக்கிரன் வக்கரமா இருக்கு. அப்புறம்னா பரிவர்த்தனையான குரு புதன் அடிச்சிருச்சு, ஒரு காதல பிரேக் ஆயிடுச்சு. இந்த பரிவர்த்தனையான குரு சுக்கிரன் அடிச்சு அந்த திருமணத்தையும் பிரேக் ஆகிடுச்சு. குருவோட இருக்கக்கூடிய வக்கரமான குரு ஜாதகருக்கும் ரெண்டு கல்யாணம் ஆகிடுச்சு. அப்ப என்ன கண்டிஷன்னா, அந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான், அந்த பொண்ணை விட்டுருவான், அடுத்து ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு இவனை விட்டு ஓடி போயிடும். அடுத்து இவன் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணமான பொண்ணா இருக்கும். அப்ப ஏற்கனவே லவ் பண்ணா இல்லையா, அந்த பொண்ணு திருப்பி வரும் கல்யாணம் பண்ணிட்டு.